ஹலோ வணக்கம் வீவர்ஸ், VadivudaiAmman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்துட்டு இன்னைக்கு VadivudaiAmman சேனலுக்குள்ளே போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வராகி உபாசன மந்திரம். இதனுடைய பிரயோஜனம் என்ன அப்படின்றத இன்னைக்கு பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு எதிரி இருக்காங்க, அவங்க வந்து உங்கள் மேலே செய்வனை பிரயோகம் பண்ணுறாங்க. செய்வனை, ஏவல், பில்லி, சூன்யம், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது, உங்களோட பிஸ்னஸ் நல்லா இருக்கக்கூடாது, உங்களுடைய சன்னதி எல்லாமே அழிஞ்சு போகணும், நீங்கள் நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு உங்களுக்கு துஷ்ட பிரயோகம் பண்ணுறாங்க. அதாவது ஏவல், பில்லி, சூன்யம் இந்த மாதிரி ஏவி விடுறாங்க. துஷ்ட மாந்திரிகரை வச்சு உங்கள் மேலே ஏவி விடுறாங்க. அந்த பிரயோகத்தை அவங்க பண்ணதை திருப்பி அனுப்புறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றின பதிவு தான். ரொம்ப முக்கியமான பதிவு, ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் வியூவர்ஸ். இது எப்படி பிரயோஜனம், எப்படி இது பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இதனுடைய பிரயோஜனம் என்னன்னு சொன்னேன்னா, அதாவது உங்களுக்கு யார் செய்வனை பண்ணாங்களோ அவங்களுக்கே திருப்பி ஏவி விடுறது. அவங்க என்ன ஏவினாங்களோ அது அவங்கக்கிட்டேயே போகிறதுக்கான திருப்பி விடுறதுக்கு ஆனால் இது பிரயோஜனம். இது எப்படி பண்ணுறது, என்ன விஷயம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஏவல், பில்லி, சூன்யம், பேய், பிசாசி, மோகினி, டாகினி, ஜின், காட்டேரி, இசக்கி இந்த மாதிரி எல்லாம் ஏவி விடுவாங்க. ஒரு குடும்பத்தை கலைக்கிறதுக்காக இந்த மாதிரி பிரயோகங்கள்லாம் பண்ணும்போது இதை வந்து சாதாரண ஒரு மாந்திரிகரால் கட்டுப்படுத்தவே முடியாது. அதனால தான் வராகி உபாசனை எடுக்கும்போது கட்டாயம் 100% சக்ஸஸ் கொடுக்கும். இந்த மந்திரமும் எந்திரமும் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இதை வந்து அதாவது நீங்கள் இந்த எந்திரத்தை எழுதுங்க, ஒரு செப்பு எந்திரம் எழுதிக்கோங்க. அதாவது உங்களுக்கு என்ன போனோமோ, எனக்கு இந்த மாதிரி இந்த நபர் யாருன்னே உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னும் போது எனக்கு யார் செஞ்சாங்களோ அவங்களுக்கு திரும்ப போகணும், நீயா பார்த்து என்ன தண்டனை கொடுக்கணுமோ கொடு, நான் இந்த மாதிரி கஷ்டத்தை அனுபவிச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. எல்லாமே லாஸ் ஆகிடும், பிஸ்னஸ் லாஸ் ஆகும், டக்குன்னு நல்ல ஒரு பெரிய உயர்ந்த நிலைக்கு போவாங்க. பார்த்தீங்கன்னா ஆதாள பாதாளத்துல விழுந்துருவாங்க. நல்ல கொடி கட்டி பறந்தவங்க டக்குன்னு ஒண்ணுமே இல்லாத ஒரு பூஜ்ஜியமா ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு பசங்களாம் சொல் பேச்சு கேட்காது, எல்லாமே நஷ்டத்துல முடியும். கடைசியில வந்து நம்ம இறந்து போயிடலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வருவாங்க. அந்த அளவுக்கு ஏவி விடுவாங்க. அதை வந்து எப்படி கட்டுப்படுத்துது இந்த வராகி அம்பாளை வச்சு அப்படின்றதுக்கான பதிவு. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க வியூவர்ஸ். யாருக்காவது ஏதாவது பிரயோஜனமான உங்களுக்கும் அந்த புண்ணியம் வந்து சேரட்டும். இப்போ எந்த ஒரு மாதிரிக்கிட்டையும் போக வேண்டாம். நானே தினமும் ஒரு எந்திரமும் மந்திரமும் போடுறேன். நிறைய பேர் SUBSCRIBE பண்ணியிருக்கீங்க, நிறைய வியூஸ் போயிருக்கு, ரொம்ப நன்றி. இது எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னா, காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சுட்டு சிகப்பு பட்டு கட்டிக்கோங்க, விபூதி வந்து தரிச்சுக்கோங்க. ரெண்டாவது சுத்தமான இடத்துல நல்லா அதாவது நல்லா வீடெல்லாம் அலம்பி தள்ளிட்டு கோலம் போட்டு ஒரு பலகையில் உக்காந்துக்கோங்க. ஒரு ஆசனம் மாதிரி போட்டு, பலகை இல்லைன்னா தர்பாசனம் இருந்தாலும் பரவாயில்ல, வடக்கு முகமாக உட்காந்துக்கோங்க. இந்த செப்பு தகட்டில் உங்களுக்கு அன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. மஞ்சள்ல விநாயகர் பிடிங்க, வடக்கு முகமாக உக்காந்து இந்த செப்பு யந்திரத்துல எழுதுங்க. இந்த அதாவது உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தேவதை எல்லாத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பால், தேன், இளநீர், சந்தனம், பஞ்சாமிர்தம் இதெல்லாம் போட்டு அந்த எந்திரத்துக்கு அபிஷேகம் பண்ணுங்க. அதுக்கப்புறமா வந்து கிழக்கு முகமாக உக்காந்து அந்த அந்த எந்திரத்தையும் ஒரு பித்தளை தாம்பாளத்தில் வைங்க. பச்சரிசி பரப்பி வைங்க. ஒரு இல்லைன்னா பட்டு துணி இருந்தாலும் அது மேலேயும், ஒரு சிவப்பு பட்டு துணி இருந்தாலும் அது மேலேயும் இந்த எந்திரத்தை வைங்க. விபூதி, குங்குமம், புனுகு, ஜவ்வாது, பன்னீர், சந்தனம் இந்த மாதிரி வாசனை திரவியங்கள் வச்சு புஷ்பம்லாம் வச்சு அந்த எந்திரத்துக்கு அலங்காரம் பண்ணிக்கோங்க. தேங்காய், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் இதெல்லாம் வைங்க. முடிஞ்சால் திராட்சை வைங்க, இல்லை சிற்றெண்ணெய் வைங்க. இதெல்லாம் வச்சு இளநீர், இந்த மாதிரி நீர்மோர் இதெல்லாம் வைங்க. அந்த அம்பாளுக்கு சுண்டல் வைங்க. சாம்பிராணி, தூப தீபம் எல்லாமே ஏற்றுங்க. புஷ்பம் வந்து அந்த அறையே வந்து வாசனையாக இருக்கணும். இது வந்து அரை மண்டலம் ஜெபிச்சா கூட போதும். 1008 உரு கொடுக்கணும் கட்டாயம். எந்த வித ஏவல், பில்லி, சூன்யம், பேய், பிசாசு, முகமாத்து எதுவாக இருந்தாலும் சரியா போயிடும். இது வந்து எப்படி பிரயோகிக்கணும் அப்படின்னா, இப்போ வந்து உங்களுக்கு பிரயோகம் படுத்தினாங்க, நீங்கள் ஒரு பந்தை அடிக்கிறீங்க, நீங்கள் ஒரு செவுத்துல பந்தை அடிச்சிங்கன்னா உங்கள் பக்கமே வந்து திரும்ப விழும். அது மாதிரி அந்த எதிரிக்கு திருப்பி அனுப்புகிற செய்வனை தான் இது. இது எப்படி பண்ணலாம் அப்படின்னும் போது ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க. எலுமிச்சை பழம் வந்து இப்போ இன்றைக்கி தான் பூஜை ஆரம்பிக்கிறீங்கன்னா ஒரு நல்ல பெரிய எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க. இந்த அதாவது நான் சொன்னேன் அரை மண்டலம் சொன்னேன். அரை மண்டலம் 48ல் பாதி, இல்லை 21 நாள் எடுத்துக்கோங்க, இல்லை 27 எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சுத்தபத்தமாக மாமிசம் எதுவும் சாப்பிடக்கூடாது. ரொம்ப ஆச்சாரம் அனுஷ்டானமாக ஒரு சங்கல்பம் மேற்கொண்டு உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாத நாளில் திசைக்கட்டு உடலுக்கட்டு போட்டுட்டு இந்த மந்திரத்தை ஆரம்பிங்க. இந்த எலுமிச்சை பழத்தை கையில் வச்சுக்கோங்க. கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை தினமும் அந்த ஒரே எலுமிச்சை பழத்தை வச்சு தான் சொல்லணும். முடிஞ்சால் 90 நாள் சொன்னால் அந்த ஆளே இருக்க மாட்டான். நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அது மாதிரி 3 மடங்கு கஷ்டம் அந்த நபர் அனுபவிப்பார். உங்களுக்கே நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். நீங்கள் இழந்தது எல்லாமே மீட்டும் தரும் இந்த வராகி அம்பாள். 90 நாள் ஜெபிச்சிங்கன்னா இந்த ஒரே ஒரு எலுமிச்சை பழம் தான் வச்சுக்கணும். அந்த 21 நாள் ஆகட்டும், இல்லை 90 நாள் ஜெபிக்கிறீங்கன்னா அந்த ஒரே ஒரு பழம் அது காஞ்சி போனாலும் பரவாயில்ல, அந்த பழத்தை தினமும் வச்சு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் பக்ஷ ஜுவாலா ஜெஹ்வே கரால தம்ஸ்ரே பிரித்யங்கரே ஷம் ஹ்ரீம் ஹும் ஃபட் ஸ்வாஹா. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை அந்த எலுமிச்சை பழத்தை உள்ளங்கையில வச்சுட்டு ருத்ராட்ச மணி கொண்டு 108 வாட்டி ஜெபிங்க. ஜெபிச்சுட்டு 90 நாள் முடிக்கிறீங்களா இல்லை 21 நாள் கம்ப்ளீட் பண்ணுறீங்களா, அப்போது நீங்கள் இதை வந்து அதாவது நான் இவ்வளோ 21 நாள் முடிஞ்ச பிறகு ஏதாவது ஓடுற ஆறோ இல்லை கடலோ இந்த இடத்துல போயிட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், எனக்கு யார் என்ன பண்ணாலும் அதை நீயே பார்த்து தண்டனை கொடுன்னு சொல்லி அந்த ஆற்றுலேயோ அந்த கடல்லையோ நீங்கள் விடும்போது கட்டாயம் அந்த நபர் வந்து 3 மடங்கு தண்டனை அனுபவிப்பார். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது இந்த வராகினுடைய இந்த எலுமிச்சை பழம் பிரயோகம். திருப்பி விடுறதுக்கான இதுதான் இது, இந்த ஏவல் தான். அவங்க ஏவல் அமிச்சாங்க, நம்ம அதை அப்படியே ரிட்டர்ன் பண்ணுறோம். அதுதான். அது மாதிரி நம்மளுக்கு வந்து 3 மடங்கு வட்டிக்கு வட்டி அவங்க கொடுத்தாங்க. அதே மாதிரி 3 மடங்கு வட்டி அவங்களும் அனுபவிப்பாங்க. விவர்ஸ், கஷ்டப்படாதீங்க, எல்லாரும் நன்மையே நடக்கும். நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்திட்டு நான் உங்ககிட்ட இருந்து விடை பெறுறேன். ரொம்ப நன்றிங்க.